நல்லா
காளி பையன் மயனே அதை விட
அடே ஐயோ மண்டையில அடிச்சு விட்டானே, நான் என்ன பண்ண?
மருதமணி இதே சாக்கு நீ குளிர் காஞ்சேன்னா ஒரே அறதேன். நீ போய் என்ன ரசமட்டம் பார்த்துக்கிட்டு இருக்கிய என்ன?
தூக்கி நேரா வை.
சாமி, இது என்ன சாமி மண்டை பாத்திரம் விளக்குற ஸ்பீக்கர் மாதிரி இருக்கு.
நீ வண்டியில என் கூட வேன்ல தான் ஏறி.
ஏழை இதுதான்டா பணமட்டம் நார் அடிச்சது. என்னைக்கு போன உள்ள என்னைக்குதான் போன உள்ள அது உனக்கு நான் என்ன குறை வச்சேன் ஆத்தா? பச்சை புள்ள மேல புடிச்ச பேயாரு பாண்டி முனியா மொட்டா கோவரம் முனியாண்டியா?
ஏறியா
என்ன சாமி பேய் ஓட்ட பாருங்களா இல்ல ஃபர்ஸ்ட் நைட் நடத்த பாருங்களா? என்ன நடந்துகிட்டு இருக்கு?
நான் பேய் ஓடுற நினைச்சா இவன் பேயவே ஓடுறானே.
நல்ல வாட்டமா தான் இருக்கு. ஆஹா, ஊர்க்கா சாப்பிடே.
மண்டே எதுக்குடா மோந்து பார்த்துட்டு இருக்க? என் பிரச்சனை என்னன்னு கேட்க மாட்டீங்களா? நீ தானா என் பிரச்சனை?
யாரு யாரு பின்தொடர்ந்த அண்ணே முனி அண்ணே முனி ஏ பின்தொடர்ந்த ஏ மாண்டவனோ.
அன்னை முனி தொடர்ந்தா. ஆஹா, ஐயோ பெருமொண்ட பேய் வந்துருச்சே.
ஏய் இறங்கி வா.
தம்பி தம்பி இந்த பேய்க்கு அங்கே ஏற
இப்ப எதுக்கு நீ மேல போய் உட்காந்துருக்க? இறங்கி வா.
டே தகப்பா, கோழி குஞ்ச பிடிக்கிற மாதிரி பிடிச்சிட்டியாடா.
ஏய் வரியா என்ன சொல்ற? இறங்கி வா.
தம்பி பேய் வரட்ட வந்து மாட்டை சென்னைக்கு போட கொண்டு வந்தியாடா? ஏல விடுறா அத.
ஏய் இறங்கி இங்க வா, இங்க வா, இங்க வா, இங்க வா.
ஆஹா,
உட்கார், உட்கார், கீழே உட்கார்,
உங்க சௌரியம் எப்படி வேணாலும் வைங்க.
உட்காரு.
ஒரு ஊரணியில ஒரு ஊரணியில இந்த புள்ள புகையில தண்ணி ஊத்தி குடிச்சானே அவன் புடிச்சானா? இத எது சொல்லி கேட்டு இவள அவன் புடிச்சானா? ஓடு ஊரணி கரையோரா ராமராஜா. ஏய்
ஊரணி கரையோரோ.
அட இங்க கவனிக்கிறா, என்னைய போட்டு கொண்டு வருவாங்கடா. நீ போட்டு ஒரு நீர்மலையா அடிக்கிற சந்திரன்.
ஐயோ
இந்த துணி எனக்கு தான் வேணும், இந்த துணி எனக்கு தான் வேணும்.
ஆனா மருதமணி இன்னைக்கு ஒன்றும் சம்பளமே கிடையாது.
அந்த பேய் எப்படி பிடிக்கலாம்?
ரெண்டு பேரை வச்சுக்கிட்டு அவன் மாத்தி மாத்தி அடிக்கிறியாடா.
ஏய் துணியை கண்டுபிடிச்சு எங்கேயா போற?
ஏலே ஆளு சித்தால இருக்க ரெண்டு எருவு மாட்டு பயலுங்களை பிடிக்க முடியாதாடா? புல்லு கட்டும் தூக்கி கிட்டும் போறவன் பள்ள ரெண்டு நாளா என்ன நீ எட்டி பார்க்கல, காத்துக்கிட்டு நிக்கிறேன் இந்த ஊருல எனக்கு கண்டுக்காம போறையடி இந்த வாக்கல.
நானே நான்.
தன்னானே தானே தன்னானே நானே தானே.
டேய் அடே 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 மருதமணி மயிர் மைனே, அவனை புடிச்சிட்டு ரெண்டு அரை வர்றா, இருநூறு ரூபா தரேன். டேய் என்ன வந்து இது பண்றாடா?
எத்தனை நேரம் போடுங்க நான் பாக்குறேன்.
ஆனா புரிஞ்சையும் கூட இப்படி கட்டி பிடிச்சிருக்க மாட்டான்டா. அடே ரெண்டு பேரும் நல்லா கரும்பு வச்சு விளையிற, எங்க வாடா டேய், நீ இந்த தண்டியா இருக்காடா, ஹோட்டல் மாசு மாதிரி நீ யாரா தம்பி? நீ
மல்ல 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 நான் மல்ல மல்ல
மெதுவா தந்தி அடிச்சானே ஓ மச்சானே, எதையோ சொல்ல துடுச்சானே கை வச்சானே இல்லாடியே. எலை ஓரினை சேர்க்கையில ஈடுபடாதீங்களான்னு வாடா.
ஒரு
ஏப்பா ரெண்டு பேர்த்தையும் மண்டி ஓட சொல்லு.
ஏய் முதல்ல என்னைய போட சொல்லு, அவளையும் சேர்த்து போட சொல்லு.
ஐயா சா சாமி அவருக்கு கொட்ட தெரியுதுங்க.
ஏப்பா இவன் உண்மையிலேயே பேய் தான்டா. ஐயே செல்லு எடுத்துட்டு வராம வந்துட்டேனே, போட்டோ எடுத்து செல்ஃபி வைப்பேன். ஏ இருடி முண்டை ஒரு அறாதேன். ஏய் ஏ சட்டி உள்ளடா முண்டை. அது என்ன என்னடா அது காலை தூக்குனா என்னமோ ஸ்பீக்கர் மாதிரி தெரியுது. சூப்பர். தற்சமயம் ஆடுகளத்திலே தயவு செய்து மாட்டுக்காரே மாட்டை கைத்த போடு, அடையாளத்தை பிடிக்காத, கொம்பை பிடிக்காத, மருதமணி நீ மடுவை பிடிக்காத. ஏல இவன் மசுர ரைட்டா ஆஞ்சு விடல ஆசிட்டாடுறா அவளை.
அந்த ஆளுக்கு எங்க இது இருக்கு?
ஒக்கடானே நீங்க தடம் போட்ட, தொகுட்டானே நீங்க தலை போட்ட, அது
ஐயோ
ஏக்கா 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 மிதப்பு கட்ட என்ன கெண்டை இழுக்கலையாக்கா? ஏலே என்னடா அது தூண்டி முள்ளு மாதிரி
ஐயா கோடாங்கி, நாங்கள் ரெண்டு பேர் பத்தாது, ஒரு பத்து பேரை கூப்பிடுங்க.
அது. நீங்க என்று போய் அங்கிட்டு சூம்புங்க. ஏலே இதுல ஏவே கொண்டாடினா அது கண்ணா, இது யாரு கொண்டாடிப்பா? இவன் கொண்டாடி இல்ல.
ஏன் புருஷன் யாரு இதுல? என்ன அவ புடிச்சா அவ மயிரை பிடிச்சிருக்கிறா?
ஆஹா
ஏ உண்மையிலே இவதான்டா பேய், ரப்பு ரப்புன்னு போட்டு அடிக்கிறாப்பா.
அண்ணே பேய்க்கு மூடு வருமா அண்ணே?
அண்ணே ஆணி இறங்கிருச்சான்னு வரு இல்லைன்னா போதும் போதும் தா, ரீப்பர் உடஞ்சிடாமத்தா. ஏலே அவன் ரெபடி முண்டாடா, அவ தாண்டா பிளேடு போடுறவ மணப்பாறை பஸ் ஸ்டாண்ட்ல.
அண்ணே பேய்க்கு வெறி கொண்டு போச்சுண்ணே.
ஏக்கா நான் இல்லக்கா. எதன்னானே தமர போவுள்ள தள்ளாடு என்ன மாட்டா? குன்று எரிச்சல். என்ன மாட்டு? செக்ஸ் பாட்டு. நிலக்காயுது நேரம் நேரம் நல்ல நேரம் நெஞ்சு.
மாசி மாசம் அல்லான பொண்ணு.
தம்பி தம்பி தம்பி, என்னடா புளிய மரத்துல ஏறி புளிய மலை உழுப்புற மாதிரி ஏறி.
ஆ, ஆ,
ஏ மருதமணி ரெண்டு மாட்டையும் இளங்குடி ஓட விட்டானப்பா. ஏ இவ பொம்பளையார செக் பண்ண விட மிஷின் எடுத்துருவாங்கடா. ஏ பல்லாக்கு குதிரையில பவனி வரும் மீனாட்சி,
பல்லாக்கு குதிரையில போனி வரும் மீனாட்சி,
பாண்டியனார் சொக்கனிடம் பாச வச்ச ராசாத்தி, அவன் வாடானே தெருக்குள்ள தெருக்குள்ள தெரு, வந்தானே ஊருக்குள்ள ஊருக்குள்ள பூமால போ.
பாச வச்ச ராசாத்தி, தெருக்குள்ள தெருக்குள்ளு ஊருக்குள்ள ஊருக்குள்ள
பல்லாக்கு குதிரையில பவனி வரும் மீனாட்சி, ஏ பாண்டியர் சொக்கரிடம் பாச வச்ச ராஜாத்தி.
பவனி வரும் மீனாட்சி, பாச வச்ச ராசாத்தி.
ஏன் இந்த முண்டைக்கு மொட்டனா காடா? அவனுக்கு புடுக்கல லேசா கிளச்சிட்டு பாரு, தலையில மூத்தரமா. அது என்ன பிராண்டு கோமியம்னு பாரு, மெடிக்கல் ரிப்போர்ட் கடி போடு. ஏ எதடா கடிச்சிட்டு வர? என்னடா அது வாயில ஒரு மாதிரி வச்சிருக்க? தன்னந்தனி காட்டுக்குள்ள ஜோடி நாம வீட்டுக்குள்ள மாமனுவே பக்கத்துல மயிலதான் வெக்கத்தில, மாமனுவே பக்கத்தில மயிலுதான் வெக்கத்தில, மழை பெஞ்சுதான் கதை முடிஞ்சுதான் எம்மா எம்மா ஏ எம்மா எம்மா போடு. தன்னந்தனி காட்டுக்குள்ள ஜோடி நாம வீட்டுக்குள்ள. குச்சலக்கு குப்புச்சா குச்சலக்கு சா குச்சலக்கு குப்புச்சா குச்சலக்கு சா கும்பாபிஷேகம் கோவிலுக்கு தான் குப்பம்மா எடுத்தா மாவளக்கு தான்.
சாமி வெறு கொண்டு போய் ஒரு பேய் உள்ள கூட்டி போயிருச்சுங்க
ஏழை ஓ உடம்புக்கு இதெல்லாம் தாங்குமாடா? நீ இதை போட்டு ஆட்டிக்கிட்டு இருக்கேன்டா உளுந்த முட்டை.
சாமி. இன்னொரு ஜோடி வெறி கொண்டு உள்ள போயிருச்சுங்க.
கோடாங்கி
வயிறு அதப்பா இருக்கு இளஞ்சனே. வாடா நீ வாடா நீ வாடா. ஆமா கண்ணா கண்ணா என்ன
யார் கூப்பிட்டாலும் போயிருவியா நீ? நீ யார் கூப்பிட்டாலும் போயிருவியா?
அத்தா ஒழுக்கமா கூடாங்க இருக்கிறேன்னே நீ ரெவடி ஆக்கிறாத தம்பி. லேசா வெப்பிக்கால தடவி இந்த சொல்யூஷனை ஒட்டி விடு. காலை இழுச்சு வைக்காம ஒடுக்கி வை. அங்கே ஓடா தங்க தங்க சொல்றத கேள்றி ராசாத்தி, உனக்கு என்ன வேணாலும் வாங்கி தரேன்.
எங்க தூக்கி காலை வைக்கிற பத்தியா? அப்ப நானும்
நீ
நானும் நான் அதுல நான் கால நானும் அதுல
நீ உட்காருப்பா பக்கத்த கண்ணா, என்னைய பாதுகாத்துக்கடா.
அவ ஏதோ தூக்கி காலை வச்சிருக்கா பாத்தீங்களா?
அது ஃபர்ஸ்ட் கீரை விழுகலைன்னா நீ ஆட்டி விடு. இல்லை இது என்ன டாட்டாச்சி கீறாடா?
அப்ப நீ வாய வை.
அத்தா மைக் இறக்கி வை. இந்த இப்ப இன்னும் வாங்கிறேன். ஒத்தையில தண்ணிக்கு போனா இந்த புள்ள இந்த புள்ள ஆண்டவே பின்தொடர்ந்த படுத்தா உறக்கமில்ல, வாய் விரிச்சா தூக்கமில்ல, நெஞ்சில அமுக்கு ராண்டி மாண்டவனோ. உன்னையத்தே இப்ப ஆசிட்டு அடிக்க போறேன்.
ஏயா
உன் வயசுக்கு அவன் பாரு குருண மருந்து முட்டை மாதிரி இருக்கேன்.
பேர் பார்த்துட்டு இருக்கியா மண்டையில?
அவன் பேனு பாரு, அவன் உன்னைய பேத்து பார்க்கணுன்றான்டி.
என்னத்தை பேட்டு பார்க்க போறியா?
உன் ஜவரொட்டி அல்ல போகுது. இந்த பேய் என்னடா ரத்தம் பூரா போனது மாதிரி உட்காந்து.
அரே அப்பா
எப்பா யா அத்தா
கோடாங்கி கோடாங்கி
எனக்கு யாருன்னு தெரியல தாயி.
சப்பா நான் தான்.
ஓ மசுராட்டியா? இல்லை இது என்ன நல்லடா இது?
ஏழு ஒழுங்கா கேட்க ஒழுங்கா கேட்கலன்னா செவ்வுனி அத்து புடி அத்து.
சரி தாய், இலை கொடுத்து வச்சோம்டா. ஏத்தா உன் கையில அதில் ஆத்தா
ஏப்பா எனக்கு மருதமணி குஞ்சு வேணும்டா.
கொஞ்ச நேரத்தை அழைச்சிட்டு கொண்டு வர சொல்றேன்.
ஏன்னே அதை எப்படி அலச முடியும்?
சப்பா அப்பா வந்தா எனக்கு பேச்சு வரும்.
நேத்து தானே சூப்பு வச்சது.
சப்பா எனக்கு
யாரு உன்னைய பின்தொடர்ந்தாய்?
பின்னாடி வந்து என் ஜாக்கெட்டை பிச்சு புட்டான்.
யாரு பின்தொடர்ந்து பிடிச்சா?
மருதமணி தான் பிடிச்சான்.
அவன் ரூம்புல பிடிச்சது கேட்கல, நீ நடந்து போய்.
ஏ கோடாங்கி பின்னாடி வந்தப்ப அவன் தான் பிடிச்சான்.
யார் யார் உன் உள்ள இருக்கா?
எட்டு காலு முனியப்பேன், பழனி பையன் இருக்கிறேன், அர்ஜுன் பையன் இருக்கிறேன்,
என்னது? ஆ ரெண்டு.
மணிவேலு பையன் இருக்கிறேன்,
அப்ப டைரி பேனா எடுத்துட்டு வா. ஆள் லிஸ்ட் ரொம்ப போதுடா, மறந்துரு.
நாலாவது எம்கேஆர் பையன் இருக்கேன். ஏய் போற முண்டா
என்ன பேர் சொன்னேன்?
அருசுண்ணி.
ஆறு எல்லாம் கிடையாது, ரெண்டு தான்.
ஓ அருசுண்ணியா? ஏ கோடாங்கி
ஏ மொட்டனாக்க முட்டையா?
கவுண்ட் பண்ணுங்க. ஒன்னு ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு தான் வரும். அப்பனா
நீ போய் பல்ல வளக்கிட்டு வர.
எதுக்கு என்ன பல்ல வலிக்கிட்டு வர போற?
இவ எந்த கணக்கு சொல்றா பாரு.
கோடாங்கி.
எத்தனை பேரு உன்னை பிடிச்சதுவா, அண்ணனே பிடிச்சதுவா, என்ன ஆத்துக்குள்ளே என்ன மறைச்சிட்டாங்க, என்ன அவதி வந்து அன்னை முனியனுக்கு பாண்டி கையில எத்தனை பேரு தான் இந்த சிங்காரி ராசாத்திய புடிச்சது எனக்கு விவரம் தெரியல.
சதுவா
ஏ கோடாங்கி.
கைய புடிங்கடா, என்னடா ஆடா உரிக்க வந்திய?
ஏய்
இடுப்பு இல்ல, இந்த முண்டை கண்ணு தெரியாத அப்பல இருந்து நாலு தடவை முட்டிட்டான். யாரா யார்த்தா?
ஷே எப்பா கோடாங்கி ஒரு நாலு சுருட்டு வாங்கிட்டு வர சொல்லு.
என்னப்பா? ஆ
ஓ சுருட்டு பூதியா போச்சு, எனக்கு வேணாம்.
ஏய், எனக்கு என்ன வேணும் கேட்க முடியாதா?
உனக்கு என்னடா தங்கம்?
மாமா போய் பேப்பர் பேனா எடுத்துட்டு வாங்க. என்ன பின்னாடி நின்னு என்னத்தை எடுத்துக்கிட்டு இருக்க? பேனா பேனா.
அண்ணே பேனால மைய இருக்கானே,
இது இருக்குல்ல, இது
டப்பால டப்பால
எரச அடிக்குது, எப்படித்தான் உட்காந்துருக்காங்க.
மைய உதறுவாப்பிள்ளையா
இதுல ஒரு பத்து. உனக்கு பழகிடுச்சு தானே? எனக்கும் பழகிடுச்சு.
சரி,
இதுல ஒரு பத்து, அதுல ஒரு பத்து. கோட்டு ஒரு புல்லு, கோழி ஒரு புல்லு. சொல்லு. இந்த ஆளுக்கு சொல்ல தெரியல, நீங்க சொல்லிக் கொடுங்க ஒழுங்கா.
கொற்று உனக்கு அண்ணனே வாங்கி தாரேன், கொக்கு ஒண்ணு தேடி புடிச்சு வெட்டி தாரேன், பறவை ஒண்ணு வாங்கி தரேன், கோழி ஒண்ணு வாங்கி தரேன், மீன் ஒண்ணு வாங்கி தரேன்.
வாங்கித்தாரே
ஏய் முண்டை, மண்ணு இல்ல தரையில முட்டிக்கு செத்து போயிடாத.
சுருட்டு பூதியா போச்சு. அதுல ஒரு ஆப்பு, ஒரு புல்லு, நாலு
ம்
ஏத்தா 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 ஏத்தா, எனக்கு சேர்த்து ரெண்டு கேளு.
இல்லை அதே பிடிக்கிற ஏத்தா, அது என்ன உங்க வீட்டு காத்தாடியா? பிடிச்சது அவ, கத்துறது இவ, என்ன நடக்குது?
நான் என்னடா கேட்டேன்? டேய் நான் என்ன கேட்டேன்? நான் என்னடா கேட்டேன்?
சாமி.
டோட்டல் கேமரா போகஸ்
எனக்கு குஞ்சு தரேனுதான்.
கேமரா.
ஐயோ சாமி, ஒரு குஞ்சு கேட்டது சாமி, அப்படி சொன்னீங்களே சொன்னீங்களே சாரே, ஏ சாரே, ஏ சாரே.
ஆரே
ஐயா கொலச்சத்தம் கேக்குது.
மருதமணி கொடுத்து வச்சவன் இவளுக்கு உடம்பு படாத இடமே இல்லையாடா.
எதுக்கும் போய் ஒரு தடுப்பூசி போட்டுக்க சொல்லுங்க. தடுப்பூசி தடுப்பூசி ஒன்று போட்டுக்க சொல்லுங்க.
ஏலே நான் தான்டா உங்களுக்கெல்லாம் ஓனரு, கடைசியில் என்னை செக்யூரிட்டி ஆக்கிட்டேலடா. அது கண்மை தானே? ஆ ஒலிப்பா இல்லை என்ன ஏன் என்ன ஏன் நான் அப்படியே ஒன்றும் இல்லையே. ஏலே ஏலே உள்ள இருக்காது கவுராடா.
அப்படி சொன்னீங்களே, அப்படி சொன்னீங்களே சொன்னீங்களே
ஏ ஐயோ அப்பா,
சாமி
சாரே, ஏ சாரே.
அண்ணா தாடுதா ஒத்துக்கோ ஒத்துக்கோ, தென்னாட்டு வேங்கதான் கத்துக்கோ கத்து, காட்டோரமேயும் குறும்பாடு, இத ஒட்டாத நமக்கு சாப்பாடு. சிறுனா சிறுவே பிருநாகிரு, அண்ணா தாடுதா ஒத்துக்கோ ஒத்துக்கோ, தென்னாட்டு வேங்கதான் கத்துக்கோ கத்துக்கோ, காட்டோரமேயும் குறும்பாடு, போட்டாதான் இவனுக்கு சாப்பாடு.
ஆஹா
ஏன்னா இவங்க வந்து காம வரி பிடிச்சி வச்சுறாங்க.
சாமி, இது மாதிரி எங்க பக்க மேளத்துக்கு யாருக்கு ஒண்ணு செட் பண்ணி விடுங்க சாமி.
மாத்தி மாத்தி ஏதாவது செஞ்சுக்கோ.
சி
ஏல என்னடா காங்கிரீட் போட்டதுல லோலர் உண்டது மாதிரி உண்டுக்கிட்டு கிடக்கா என்னடா?
ஆஹா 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 ஆஹா.
தம்பி நீ என்னப்பா ஆஸ்பத்திரியில குளுக்கோஸ் ஏத்தவனை பாக்குற மாதிரி உட்காந்துருக்க. உன் முண்டாட்டி தானடா? உன் முண்டாட்டி எதுடா?
அந்த அளவுக்கு
ஓ ஒத்திக்கி விட்டியாப்பா? நல்லா.
ஏ கோடாங்கி
ஆ
ஏய் ஏய் இந்தாடி, ஏய் இந்தாடி பிள்ளை, உனக்கு வேணுமா எனக்கு வேணுமா?
எனக்கு வேணும்.
தூக்குடி தூக்குடி,
எனக்கு ஏய்
அப்படியே ஜாலி ஜாலி அப்படியே உள்ள கொண்டு எரிச்சிருங்க அத்தா. எரிச்சிட்டு கலையத்தில் மட்டும் ஜாம கொடுங்க. ராமேஸ்வரம் போகணும். வர்ற வெள்ளிக்கிழமை மறைச்சு கட்டுறேன் எல்லாத்தையும். உனக்கு எந்த குறையும் வராது, கருமையை காப்பாற்றேன். வேற என்ன?
அதான் அதெல்லாம் ஒரு குறையும் இல்லை சாமி. நீங்கள் ரொம்ப உங்களுக்கு நான் என்ன தொண்டு செய்ய போறேன்னு தெரியல. உண்மையிலே உங்களுக்கு நான் கடமைப்பட்டவன். ரெண்டு ஒம்பளே கொண்டு வந்து நல்லா
ஏன்டா அப்படி சொல்ற? ஏன் அப்படி சொல்ற? உனக்கு எவ்வளவு தைரியம், உனக்கு எவ்வளவு நெஞ்சு ஊக்கம்.
சூப்பர் சூப்பர், மாடு நொறுக்குது. ஆகா ஒரு அண்டா ஒரு சேரு. சூப்பர் சூப்பர், கேமரா வாத்துறான். Camera all camera focus. Come on come on.
என்ன கிடா நாயை பொட்ட நாயை விரட்டுது?
கண்ணுல பால கண்ணுல பால ஒத்த வந்த கண்ணம்மா, ஏன் கண்ணம்மா, ஏன் நெஞ்சில பால வார்த்ததென்ன மருதமணி சொல்லம்மா.
ஆமா
மாறாப்பு போட்டு வந்த மானே மானே, மத்தார பூவில் வந்த தினே தேன் அடியஞ்சுதமே ஏ ரஞ்சிதமே, மருதமணிய கொஞ்சனுமே.
தேனே தேனே
ஏ கண்ணுல பால ஏ கண்ணுல பால ஊத்த வந்த சாந்தி புள்ள கண்ணம்மா, ஏ நெஞ்சில பால வார்த்ததென்ன சொல்லம்மா. கேமரா ஊத்து குழி முத்தெடுத்து கோத்து வச்சு பல்வரச பார்த்தா பொண்ணு சுதிகிறது, அடி ஆத்தா மனசுகம் பாடுது.
ஆஹா.